தர்மம் செய்வது நமக்கு வந்து புண்ணியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த தர்மம் தானம் பண்ணுறது வந்து எப்போ நம்ம பண்ணுனா நமக்கு அதற்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ரெண்டு வியாபாரிகள் இருக்காங்க, வணிகர்கள். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் தொடங்கி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்களுக்கு வியாபாரத்தில் கஷ்டம், வீட்டில் சண்டை சச்சரவுகள், பணத்தட்டுப்பாடு, நிம்மதி இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்போ அந்த ரெண்டு வியாபாரிகளுமே நல்ல நண்பர்களாகவும் இருந்திருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கவும் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட விசாரிக்கிறப்ப பக்கத்து ஊரில் ஒரு முனிவர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நம்மளோட பிரச்சனைகளை நம்ம சொல்கிறப்ப அதற்கு உண்டான தீர்வை வந்து அந்த முனிவர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த ரெண்டு நண்பர்களும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் போய் அந்த முனிவரை சந்தித்து, எங்கள் வீட்டில் வந்து ஒரே சண்டையாக இருக்கிறது, பணத்தட்டுப்பாடாக இருக்குது, நிம்மதியே இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ரெண்டு பேருமே. அப்போ அவர் வந்து அவரோட ஞான இதில் யோசிச்சுட்டு சொல்கிறாரு, உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து பித்ரு தோஷம் இருக்குது. இந்த பித்ரு தோஷம் நீங்குவதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா பிரதோஷம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மிளகு மிளகு வாங்கி அதை வந்து தானமாக கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது உங்களோட பண கஷ்டம் நீங்கும், நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி அவங்களோட ஊருக்கு வந்துடுறாங்க. அந்த ஊர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கிராமம் தான், கொஞ்சம் கடைகள் தான் இருக்குது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, மகா பிரதோஷத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த க அந்த ஊரில் உள்ள எல்லா கடைகள்லையும் உள்ள மிளகை வந்து அவங்க நல்ல நம்ம தானம் பண்ணணும், அந்த மிளகை நமக்கு வந்து சீக்கிரமாக நம்மளோட கஷ்டங்கள்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகை எல்லாத்தையும் ரெண்டு பேருமே வாங்கி வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மகா பிரதோஷம் அந்த நாளும் வந்துருச்சு. அதுக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப ஒரு வியா சின்ன ஒரு ஏழை அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகளுக்கு வந்து திருமணம் வச்சுருக்காரு. அந்த திருமணத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து உரப்பு காரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகாயெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க, மிளகு தான் பயன்படுத்துவாங்க. இந்த வெள்ளைக்காரர்கள்லாம் நம்ம நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மிளகாய் வந்து காரத்துக்காக பயன்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அது முதல்ல பார்த்தீங்கன்னா மிளகு தான் அந்த காரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவர் இந்த ஏழை வந்து அவரோட மகள் திருமணத்துக்கு வந்து அந்த ஊர் சின்ன கிராமம் அப்படிங்கிறதுனால அங்கே உள்ள எல்லா கடைகள்லையும் போயிட்டு மிளகு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எந்த கடையிலையுமே பார்த்தீங்கன்னா மிளகு அப்படிங்கிறது இல்லவே இல்லை. எல்லாத்தையும் தான் இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு வியாபாரிகளும் வாங்கி வச்சுருக்காங்க. அதனால மிளகு இல்லை. அப்போ அவங்க விசாரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளவங்களாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த ரெண்டு நண்பர்களும் சேர்ந்து எல்லா மிளகையுமே வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா, திருமணத்துக்கு கண்டிப்பாக மிளகு தேவைப்படுது சமையல் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் நண்பர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி என்னோட மகளுக்கு வந்து திருமணம் வச்சுருக்கேன், நீங்கள் வந்து உங்ககிட்ட இருக்கிற மிளகை தானமாக கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சுருக்கீங்கன்னு சொன்னாங்க, எனக்கு ஒரு ரெண்டு படி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் நண்பர்கிட்ட கேட்டிருக்காரு. உடனே அவர் யோசிச்சிருக்காரு. என்ன யோசிச்சிருக்காருன்னா, அந்த முனிவர் வந்து என்னைக்கு கொடுக்க சொல்லியிருக்காரு, மகா பிரதோஷம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு கொடுங்க உங்க தானத்தை, நீங்க வந்து வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகா பிரதோஷம் வந்து நாளைக்கு தான். ஆனா இவன் வந்து இன்னைக்கு வந்து கேட்குறான். இன்னைக்கே நம்ம இந்த தான தர்மம் பண்ணி மிளகை எல்லாம் இவங்கிட்ட கொடுத்துட்டா நம்ம கிட்ட வந்து நமக்கு சேர வேண்டிய அந்த புண்ணியெல்லாம் கிடைக்காம போயிடும். அவனுக்கு மட்டும் அப்புறம் நல்லா இருப்பான், சந்தோஷமா இருப்பான், நம்ம வந்து கஷ்டப்படணும், ஆனால் நம்ம இன்னைக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவனோட மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட சொல்றான், நான் இந்த மிளகை வந்து வேற ஒரு காரியத்துக்காக வாங்கி வச்சிருக்கேன், அதனால உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்க போய் அவங்ககிட்ட போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சுறாரு. உடனே இந்த ஏழை என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டாவது நண்பர்கிட்ட போயிட்டு கேட்காரு, ஐயா இந்த மாதிரி என்னோட மகளுக்கு வந்து நான் திருமணம் வச்சிருக்கேன், எனக்கு வந்து காரத்துக்காக இந்த மிளகு தேவைப்படுகிறது, எனக்கு ஒரு ரெண்டு படி மிளகு மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. இவர் உடனே யோசிக்காரு, சரி பரவாயில்ல, ஒரு ஏழை வந்து அவங்களோட மகள் திருமணத்துக்காக கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இவர்கிட்ட இருந்த எல்லா மிளகையும் பார்த்தீங்கன்னா அந்த ஏழை கிட்ட கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு இறுதியாக ஒரு கைப்பிடி அளவு மட்டும் எடுத்துக்கிறாரு. ஏன்னா மகா பிரதோஷத்தன்னைக்கு முனிவர் வந்து தானம் பண்ண சொல்லியிருக்காரு மிளகு, அவங்களுக்கு தானம் பண்றதுக்கு நமக்கு இந்த ஒரு கைப்பிடி மிளகு மட்டும் போதும், இவர் வந்து இவங்களோட மகள் திருமணத்தை நடத்தட்டும் நல்லபடியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மிளகையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி மட்டும் இவர் எடுத்து வச்சுக்கிறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா இந்த மகா பிரதோஷம் வருது. வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் போயிட்டு தான தர்மம் கோவிலுக்கு அங்கே இங்கேயும் போகிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த முதல் நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, நிறைய மிளகை வச்சுக்கிட்டு போகிறவங்க வர்றவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு இருக்கிறாரு. நான் மிளகு தானம் பண்ணுறேன், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டா ரெண்டாவது நண்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு கைப்பிடி மிளகை மட்டும் ஒருத்தவங்க கிட்ட தானமாக கொடுத்துட்டு அவர் அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. இவர் அந்த மிளகு கா காலியாக இருந்துட்டுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு மிளகு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு ஒரு ஒரு வருஷ காலம் ஆயிடுது. ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது நண்பர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றி பெறுகிறாரு. அவருக்கு சந்தோஷம் தன்னால் அவங்க குடும்பத்துக்குள்ள வருது, பண கஷ்டம் எல்லாம் நீங்குது, நிம்மதியாக இருக்காங்க. அவங்க மகனுக்கு வாரிசு இல்லாமல் இருந்தாங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வாரிசு கிடைச்சிருது. இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு.
இந்த இரண்டாவது நண்பர் இருக்கார் இல்லையா, அவருக்கு பார்த்தீங்கன்னா அவர் வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த பொருட்கள் கப்பலில் போகிறப்ப புயல் காற்று அடித்து அந்த கப்பல் கவிழ்ந்து அவருக்கு தொழிலில் நட்டம் ஏற்படுது. இதனால அவருக்கு மேலும் பண கஷ்டம் வந்துடுது. அவங்க குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை சச்சரவுகள் அதிகமாகுது. அவங்களோட மனைவியுமே பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு அவங்களோட பிறந்த வீட்டுக்கு போயிடுறாங்க. இவர் வாழ்க்கையில கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாம கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா அந்த முனிவர்கிட்ட போறாரு. போயிட்டு, நான் நீங்க சொன்னது மாதிரியெல்லாம் பண்ணுனேன், நீங்க என்ன சொன்னீங்க, மகா பிரதோஷத்தன்னைக்கு இந்த மாதிரி மிளகு தானம் பண்ணுங்க நல்லா இருப்பீங்கன்னு சொன்னீங்க. ஆனா நாங்க பண்ணுனேன், எனக்கு இப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கு, சண்டையா இருக்கு, என்னோட மனைவி கூட என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே தான தர்மத்தை தான் இந்த என்னோட நண்பரும் பண்ணாரு, ஆனா இன்னைக்கு அவர்லாம் நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த முனிவர் நடந்த அனைத்து விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அந்த முதல் நண்பர்கிட்ட சொல்றாரு, நான் தான தர்மம் பண்ண சொன்னேன், நீ என்ன பண்ணியிருக்க, மகா பிரதோஷத்தன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்க. உங்ககிட்ட வாங்கினவங்க எல்லாரும் அந்த மிளகை வாங்கிட்டு போய் உடனே பயன்படுத்தலை, அதை போய் அவங்க வீட்டில் வச்சிடுறாங்க. அவங்களுக்கு ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு அது தேவையில்லை, அதனால வச்சிடுறாங்க. ஆனால் உன் நண்பன் செய்த தர்மம் அவங்களுக்கு உடனடியாக தேவைப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவைப்படும் பொழுது அவர் அந்த தான தர்மத்தை செஞ்சிருக்காரு. அதனால அதை உடனே அவங்க பயன்படுத்தவும் செஞ்சிருக்காங்க. அப்ப ஒருத்தவங்களுக்கு எப்ப உதவி தேவையோ அந்த நேரத்துல நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அந்த புண்ணியம் வந்து கிடைக்கும். நம்ம நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தானம் பண்ணணும் அப்படின்னா அது நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதன் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு நம்ம புண்ணியம் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணக்கூடாது. அவங்களோட தேவை அறிந்து அவங்களுக்கு நம்ம புண்ணியம் செய்கிறப்ப நமக்கு அதற்கு உண்டான பலன் கிடைக்கும். ஒரு விசேஷ நாட்கள் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நம்ம வந்து சாப்பாடு, ஏழையாக இருக்கிறவங்க, சாப்பாடு கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்குலாம் என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செய்கிறப்ப கண்டிப்பாக நமக்கு அந்த பலன் கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு கதையில் நாளைக்கு மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.